ஹை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா சேது மேலே அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு அந்த கேக்கை லேபில் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒன் டே ஆகும் அப்படின்னு. அதுக்குள்ளே எங்கள் தீர்ப்பு என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயமும் சேதுவுக்கு இருக்க தான் செய்யுது. நீங்கள் உடனே கேட்டுட்டு வருவீங்க, ரிசல்ட் வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு நம்ம சேதுவே போகிறாரு. இவர் எதுக்கு எங்கேயோ கிளம்பி போகிறாரு அப்படின்னு சொல்லி கருப்பண்ண கிட்ட கேட்குறாங்க நம்ம தமிழ். இந்த விஷயமா தான் அப்படின்ட்டு. இப்போது நம்ம ரெண்டு பேருமும் போகலாம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாமல் போயிருமே அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான் அங்கே நடந்திருக்கு. சேது மேலே தப்பு இல்லை அப்படின்னாலும் அது எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அவங்களுக்கு ஒரு துருப்புச்சீட்டு கிடச்சிருக்கு. அதாவது அந்த கேக்கில் போதை மருந்து கலந்து தான் நம்ம சேதுவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இது எல்லாமே திட்டம் போட்ட சதி தான். இந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் அவங்க கிட்ட காமிச்சு இதில் போதை மருந்து கலந்துருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட கண்டிப்பாக அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதை வேற மாதிரி தான் மூவ் பண்ணணும் அப்படின்னு தமிழ் யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம சேது இருந்துட்டு அந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் தாமரை முகத்திலே வீசி எறிஞ்சிட்டு, என்ன காரியம் பண்ணியிருக்க, இவ்வளோ வக்ர புத்தியா உனக்கும் உன் அம்மாவுக்கும், ஒரு நீங்கள் நினச்சதை அடையணும்னா என்னனாலும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தாமரை திரு திருன்னு முழிக்கிறாங்க. உண்மையை சேது வர வச்சிருவாரான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.